Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம meena முத்துவுக்காக மருந்து கலந்த ஜூஸை போட்டு வைக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜயா இருந்துக்கிட்டு நீ முத்துவுக்கு ஜூஸாக கொடுக்க போகிற இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை எடுத்து குடிச்சிடுறாங்க. இதனால் நம்ம விஜயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வவுத்த வலி ஏற்பட்டுருது. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வவுத்தை பிடிச்சிக்கிட்டு பாத்ரூமுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு வந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டரே வர்ற மாதிரி பெட்டில் அட்மிட் ஆகிற மாதிரி ஆகிடுது. ஸோ வீட்லேயே பெட்டில் படுத்திருக்கும் பொழுது தான் meena அப்போ தான் சொல்கிறாங்க, அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் தான் குடித்தாங்க, ஆனால் அந்த ஆரஞ்சு ஜூஸில் நான் ஒரு மருந்து கலந்துருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்படி என்னடி மருந்து கலந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம meena உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இவருக்காக தான் அந்த மருந்தே வாங்கினேன், அதை மருந்தை ஜூஸில் கலந்து குடித்தா குடிக்கிற எண்ணமே வராதுன்னு சொன்னாங்க, அதனால தான் அவருக்கு இந்த ஜூஸை போட்டேன், அதை தெரியாமல் இவங்க எடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னு meena சொல்ல போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.